ஆமென். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தேவனுடைய பிள்ளைகள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள். எனது குடும்பத்திலே புதிதாக இணைந்த எல்லா அங்கத்தவர்களையும், நான் சப்ஸ்கிரைபர்ஸ் என்று சொல்ல விரும்பவில்லை, எல்லா குடும்ப உறுப்பினர்களையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். Welcome to our channel, to our family. May God bless us abundantly. நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த காரியங்கள் உங்களுக்கு பிரயோஜனம் உள்ளவைகளாக இருக்கும் என்று சொன்னால், ஆண்டவர் உங்களோடு பேசுகிறார் என்று நீங்கள் உணர்ந்தீர்கள் என்று சொன்னால் என்னோடும் அதை பகிர்ந்து கொள்ளுங்கள். எனக்கு அது மிகவும் ஆசீர்வாதமாக இருக்கும். இதை யாராவது அவர்கள் இதை கேட்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களுக்கு அது மிகவும் ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நீங்கள் எண்ணினீர்கள் என்று சொன்னால் அதை அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்ம எல்லோரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. இந்த சில காரியங்களை பேச வேண்டும் என்று நீங்கள் கேட்டிருந்தீர்கள். பரிசுத்த ஆவியானவரை பற்றி ஒரு செய்தி வேண்டும் என்று கேட்டிருந்தீர்கள். ஐந்து வகையான ஊழியங்களை பற்றி செய்தி போடுங்கள் என்று சொல்லியிருந்தீர்கள். பரிசுத்த ஆவியுடைய அபிஷேகத்தை, ஆவிக்குரிய வரங்களை பற்றி நீங்கள் பேசுங்கள் என்று சொல்லியிருந்தீர்கள். வருகிற வாரங்களிலே அந்த காரியங்களை நாங்கள் பார்க்கலாம். இன்றைய நாளிலே ஆண்டவர் உங்களோடு பேச விரும்புகிற காரியம், உங்களுடைய ஆத்துமாவை அவர் முழுமையாக்க விரும்புகிறார். Jesus wants to heal your soul. நம்ம அநேகருக்கு ஆண்டவர் நம்மை அடுத்த நிலைக்கு கொண்டு போக வேண்டும், நம்மை ஊழியத்திலே அதிகமாய் பயன்படுத்த வேண்டும், அநேகருக்கு நம்மை ஆசீர்வாதமாக வைக்க வேண்டும் என்ற வாஞ்சை இருக்கிறது. அநேகருடைய ஜெபமும் அதான் இருக்கிறது. ஆனால் அதுக்கு முன்பாக ஆண்டவர் நம்மளே செய்ய விரும்புகிற காரியம், அவங்களுடைய ஆத்துமாவை முழுமையாக்க விரும்புகிறார். He wants our soul be whole. அவங்களுடைய ஆத்துமா முழுமையாக வேண்டும் என்று ஆண்டவர் இந்த நாளிலே உங்களை பார்த்து சொல்லுகிறார். உங்களுடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்டிருக்கிறார். அதற்கு பதில் கொடுக்க அவர் தயாராயிருக்கிறார். உங்களை அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைக்க ஆண்டவர் விரும்புகிறார். அதற்கு முன்பாக உங்களுடைய ஆத்துமாவை அவர் முழுமையாக்க, சொஸ்தமாக்க விரும்புகிறார். சங்கீதம் 147 3ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது. Psalm 147 verse 3. இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறார், அவர்களுடைய காயங்களை கட்டுகிறார். பரிசுத்த ஆவியானவர், அவருக்கு நாங்கள் இடம் கொடுக்கும் போது அவர் நம்முடைய காயங்களை, ஆத்துமாவில் இருக்கிற காயங்களை அவர் கட்ட வல்லவராக இருக்கிறார். நாங்கள் அதற்கு இடம் கொடுக்க வேண்டும். நம்முடைய காயங்கள் கட்டப்பட்டால் ஒழிய நாங்கள் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க முடியாது. Hurt heart hurt others. Only the healed heart, healed soul heal others. நாங்கள் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் முதலாவது எங்களுடைய ஆத்துமா முழுமையாக வேண்டும். யோவான் 14 30ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது. ஆண்டவர் இப்படியாக சொல்லுகிறார், இனி நான் உங்களுடனே அதிகமாய் பேசுவதில்லை, இந்த உலகத்தின் அதிபதி வருகிறான், அவனுக்கு என்னிடத்தில் ஒன்றுமில்லை. He has nothing in me. He has no power over me. இன்னொரு விதத்திலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், என்னுடைய ஆத்துமா முழுமையா இருக்கிறது, அதில் எந்த காயமும் இல்லை. பிசாசு நம்மிடத்திலே அவன் ஆதிக்கம் செலுத்த வேண்டும் என்று சொன்னால், நாங்கள் செய்கிற காரியங்கள் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள், வேதத்துக்கு புறம்பான காரியங்களை நாங்கள் செய்யும் போது அவனுக்கு ஒரு லீகல் கிளைம் கிடைக்கிறது. அது மட்டுமல்ல, நம்முடைய ஆத்துமாவிலே காயம் கட்டப்படாத பகுதிகள் சந்தர்ப்பங்களாலேயோ மற்ற மனிதர்களாலேயோ நம்முடைய ஆத்துமா காயப்பட்டிருக்கும். அது காயம் கட்ட முடியாத வரைக்கும் அது காயத்தோடையே இருக்கும் என்று சொன்னால், he has a legal claim. இங்க ஆண்டவர் சொல்றார், அவனுக்கும் எனக்கும் கொமனாய் ஒன்றும் இல்லை. அவன்கிட்ட கிளைம் பண்றதுக்கு என்னிடத்தில் ஒன்றும் இல்லை, என்னுடைய ஆத்துமா பூரணமாய் இருக்கிறது. பிரியமானவர்களே, இன்றைய நாளிலே ஆண்டவர் நம்முடைய ஆத்துமாக்களை பூரணப்படுத்த விரும்புகிறார். எங்களுடைய ஆத்துமாக்களை அவர் முழுமைப்படுத்த விரும்புகிறார். நாங்கள் மனிதர்கள் என்று சொல்லும்போது நம்முடைய மூன்று காரியங்கள் நம்மிடத்தில் உண்டு. நாங்கள் வெளிப்புறமாக பார்க்கிற சரீரம் உண்டு, நமக்கு ஒரு ஆவி உண்டு, ஆத்துமா உண்டு. மனிதர்கள் என்று சொல்லும் போது நாங்கள் வெளிப்புறமாக சரீரத்தை மாத்திரம் பார்க்கிறோம். நமக்கு ஒரு ஆவி உண்டு, ஆத்துமா உண்டு. நாங்கள் ரட்சிக்கப்படும் போது நம்முடைய ஆவி பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்கிறது. ஆனால் நம்முடைய ஆத்துமா அது சீர்பட வேண்டியதா இருக்கிறது. நம்முடைய ஆத்துமா அது முழுமை பெற வேண்டியதா இருக்கிறது. நம்முடைய ஆத்துமாவில் இருக்கிற காயங்கள் பிறந்தது முதல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் வரை நடந்த காரியங்களோ, அதற்கு பிறகு நடந்த காரியங்கள், மனுஷர்கள் மூலமாகவோ சந்தர்ப்பங்கள் மூலமாகவோ நம்முடைய ஆத்துமா காயப்பட்டிருக்குமானால் அது முதலில் காயம் கட்டப்பட வேண்டும். பிசாசு சந்தர்ப்பங்களையும் மனிதர்களையும் கொண்டு நம்முடைய ஆத்துமாவை காயப்படுத்த பார்க்கிறான். அந்த காரியங்களை நாங்கள் தவிர்க்க முடியாது. ஆனால் நம்முடைய ஆத்துமா காயப்படாமல் நாங்கள் பாதுகாத்து கொள்ள முடியும். ஆண்டவர் நம்மை அடுத்த நிலைக்கு கொண்டு போக வேண்டும் என்று சொன்னால், இன்னும் அதிகமாக அவர் நம்மை பயன்படுத்த வேண்டும் என்று சொன்னால், நம்மிடத்தில் ஆண்டவர் எதிர்பார்க்கிற காரியம் நம்முடைய ஆத்துமா முழுமை பெற்றிருக்க வேண்டும், நம்முடைய காயங்கள் எல்லாம் கட்டப்பட்டிருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஆத்துமா மட்டுமே அது மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னது போல, இந்த உலகத்தின் அதிபதி என்னிடத்தில் வருகிறான், அவன் கிளைம் பண்ணுவதற்கு என்னிடத்தில் எந்த ஆத்துமாவில் எந்த காயமும் இல்லை, என்னுடைய ஆத்துமா காயம் கட்டப்பட்டிருக்கிறது என்று நாங்கள் சொல்லுவோம் என்று சொன்னால், நம்மை கர்த்தர் நாங்கள் ஜெபிக்கிற ஜெபத்துக்கு பதிலை கொடுப்பார், நம்மை அடுத்த நிலைக்கு கொண்டு போவார். இன்னும் அதிகமாக அநேகருக்கு ஆசீர்வாதமாக அவர் வைக்க வல்லவராயிருக்கிறார். ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். பிசாசு எப்படியாக மனுஷர்களுடைய ஆத்மாவிலே காயங்களை கொண்டு வருகிறார். உதாரணமாக ஒரு கர்ப்பத்திலே ஒரு பெண் கர்ப்பம் தரித்திருக்கும் போது அந்த குழந்தை வேண்டாம் என்று அந்த தாயோ தகப்பனோ எண்ணுவார்கள் என்று சொன்னார். அந்த நேரத்திலே ஸ்பிரிட் ஆஃப் ரிஜெக்ஷன் அந்த குழந்தையை தாக்குறதா இருக்கிறது. பிரியமானவர்களே, நன்றாக நன்றி. இது மட்டுமல்ல, உங்களுடைய பெற்றோர் நீங்கள் வளரும் போது அன்பை காட்டாதவர்களாக இருப்பார்கள் என்று சொன்னால், அல்லது நீங்கள் ஸ்கூலில் படிக்கும் போது உங்கள் டீச்சர்ஸ் உங்களை ரிஜெக்ட் பண்ணி இருப்பார்கள் என்று சொன்னால், அந்த ஸ்பிரிட் ஆஃப் ரிஜெக்ஷன் நம்முடைய ஆத்துமாவை கிளைம் பண்ணுவதற்கு அது காரணமாக இருக்கிறது. பிசாசு கருவிலேயே அநேக ஆத்துமாக்களை அவன் காயப்படுத்துகிறவனாயிருக்கிறான். இப்படியாக பிறக்கிற பிள்ளைகள் அவை ஸ்பிரிட் ஆஃப் ரிஜெக்ஷனால் பாதிக்கப்பட்ட பிள்ளைகளா இருக்கும். அப்படியான பிள்ளைகள் அநேக காரியங்கள் அவர்களை பாதிக்கிறதா இருக்கும். அவர்கள் பேசுகிற பேச்சு மற்றவர்களை காயப்படுத்துகிறதா இருக்கும். அது மட்டுமல்ல, அவர்கள் உதாரணமாக அப்படியானவர்கள் ஒரு தலைமை பதவியில் இருப்பார்கள் என்று சொன்னால், அவர்கள் தங்களுக்கு கீழே இருக்கிறவர்கள் அத்தனை பேரையும் அந்த ஆத்துமா காயப்படுத்துகிறதா இருக்கும். ஆகையால் இன்றைய நாளிலே கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிற காரியம், உங்களுடைய ஆத்துமாவை ஆண்டவர் முழுமைப்படுத்த விரும்புகிறார். ஆண்டவர் உங்கள் ஆத்துமாவை முழுமைப்படுத்த விரும்புகிறார். அந்த முழுமையான ஆத்துமாவால் மாத்திரமே அது அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்க ஆண்டவரால் உபயோகிக்கப்பட முடியும். அடுத்து வருகிற செய்திகளில் எப்படியான காரியங்கள் நம்முடைய ஆத்துமாவிலே காயங்களை கொண்டு வருகிறது, எப்படியான காரியங்கள், ஸ்ட்ராங் ஹோல்ட் என்றால் என்ன, அது மட்டுமல்ல நம்முடைய ஆத்துமா எப்படியாக காயம் கட்டப்பட முடியும், இனி காயப்படாமல் நம்முடைய ஆத்துமாவை எப்படியாக நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள முடியும் என்ற காரியங்களை நாங்கள் வருகிற செய்திகளை பார்க்கலாம். அது வரைக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து.